அவலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் ஒரு ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அண்ட் இது ரெண்டும் சேர்க்கும் போது அவங்களுக்கு வயிறுமே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ இதுவும் இதுவும் சேம் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. நான் வந்து பேப்பர் அவல் மாதிரி இருக்கும்ல அதுதான் வாங்கியிருக்கேன். நீங்கள் தின்னாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் பேப்பர் அவல் எடுக்கிறதுல இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம வந்து இது கொதிக்கும் போது அது வந்து தண்ணியில் நல்லாவே கரைஞ்சிரும். ஸோ அது ஃபுல்லாக கொதித்து நம்ம இறக்கும் போது நீங்கள் வடிகட்டணுமோனோ இல்லை அதை அரைக்கணுங்கிற எந்த அவசியமுமே இருக்காது. அதனால் இது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இனிஷியல் ஸ்டேஜஸில் குழந்தைங்களுக்கு சீக்கிரமாகவே செரிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அண்ட் குக் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துகிட்டு தண்ணி அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நிறைய வச்சுக்கோங்க. அது கொதித்து வற்றி வரும்போது கரெக்டாகிடும். பார்த்தீங்களா எந்த அளவு அந்த அவல் வந்து கரையுதுன்னு. ஸோ ஃபைனலாக இருக்கும்போது அவங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாகவே இருக்கும் ஒரு செவன் எயிட் மந்த்ஸ் பேபிக்கு. ஸோ இப்போ நம்மளோட பனானா கூழ் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இதில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் கீ விட்டு கூட கொடுக்கலாம். கான்ஸ்டிபேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. இது நீங்கள் மார்னிங் ஈவினிங் டைம்லேயுமே கொடுக்கலாம். இது கூடவே நீங்கள் ஏதாவது ஹோம்மேட் செர்லாக் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதையுமே சேர்த்து கொடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஓட்ஸில் ஃபஸ்ட் நான் ரோல்டு ஓட்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்கும், வேகத்துக்கு அதிக டைம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓட்ஸ் கொஞ்சம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓட்ஸ் ஒரு நல்ல ஒரு ஃபைபர் சோர்ஸ். நீங்கள் வெறும் ரைஸ் மட்டுமே கொடுக்குறீங்க அப்படின்னா அப்பப்போ இந்த மாதிரி ஓட்ஸுமே கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், கான்ஸ்டிபேஷன் ஆகாது. குழந்தைங்களுக்கு மெயினாக நம்ம கான்ஸ்டிபேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணுமோ அதை வந்து நம்ம இடையில சேர்த்து சேர்த்து தான் கொடுக்கணும். ஸோ அது இது கூட பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கேன். பீட்ரூட் நல்லா தின்னாக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம், சீக்கிரமாகவே வெந்துடும். அண்ட் இது கூட ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு அஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மைல்டான ஸ்வீட்னஸ் கிடைக்கும். அண்ட் பீட்ரூட்டும் ஸ்வீட் இருக்கும் இல்லையா, இது கொஞ்சம் டேஸ்ட்டே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபுட்டு தான். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். எப்போவுமே ஓட்ஸ் குக் பண்ணுறப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. நான் தெரியாமல் இதில் ஹையில் வச்சுட்டேன், அது நிறைய பொங்கி வேறு கீழே போயிடுச்சு. சிம்மில் வச்சு ஸ்லோ குக் பண்ணிங்கன்னா உள்ளே ஆட் பண்ணியிருக்க வெஜிடபிளுமே குக் ஆகிடும். அண்ட் ஓட்ஸுமே சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இல்லை உங்களுக்கு இதை விட இன்னொரு டைப்பில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஓட்ஸை வந்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டோ இல்லை அப்படியே பவுட்ரு பண்ணிட்டோ பவுட்ரு ஃபார்மில் குக் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப சிம்பிளாக ஆகிடும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள் வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க, ஏன்னா ஓட்ஸ் டக்குன்னு வெந்துடும். ஸோ கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு.
இப்போ இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த ரெசிபி ரெடி. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஒரு அட்ராக்டிவான ஃபுட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்ட் ஃபுட் பார்க்கலாமா? இதுவும் ஆதிரன் அடம் பிடிக்காமல் சாப்பிட்ற ஒரு ஃபுட்டு தான். நம்ம வீட்டில் நம்ம உப்புமா செய்வோம்ல, அந்த சூஜி ரவை எடுத்துக்கோங்க. அது ஒரு ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு அதே அளவில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு கிச்சடி மாதிரி பண்ண போகிறோம். ஸோ இது பேசிக்லி ஒரு ரவா கிச்சடி ரெசிபி தான். ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து நல்லா சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். இதில் நான் கேஷ்யூ மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு nine month baby ten month baby அப்படின்னா அது கூட நீங்கள் ரெண்டு சீரகம், ஒரு கருவேப்பிலை அதுவும் போட்டு நீங்கள் சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது செவன் மந்த்ஸ் ப்ளஸ்ங்கிறதுனால நான் அதெல்லாம் ஆட் பண்ணல, ஸ்பைசஸ்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. அப்கமிங் வீடியோஸில் நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி நான் recipes போடுறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம ஒரே ஒரு முந்திரி அண்டு ரவை அண்ட் பாசிப்பருப்பு இது மட்டும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள், ஏன்னா ரவை சீக்கிரமாகவே கருகிரும். நல்ல ஒரு அரோமா வரும். நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இப்போ இதை ஆற வச்சுட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட அப்பப்போ வேணுங்கிறப்ப செர்லாக் பண்ணுற மாதிரி இதையுமே நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அண்ட் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைஞ்சதுக்கப்புறமா அதிகமான தண்ணி நம்ம அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். நார்மலாக நம்ம கூழெல்லாம் செய்வோம்ல அதே மாதிரி தான். நான் இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். பேன் சூடாக இருக்கிறது தெரியாமல் நான் அதுலேயே அதை போட்டு தண்ணி ஊற்றவும் அது வந்து கெட்டி கெட்டியாக ஆகிடுச்சு. அந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணாதீங்க. கூலாக இருக்க பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அதை நல்லா கலக்க ட்ரை பண்ணால் ஆனால் அது கட்டி வந்து போக மாட்டேங்குது. சூடோடு போடுறதுனால நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிச்சு. முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணிட்டேன். இன்கேஸ் உங்களுக்கும் அந்த மாதிரி கட்டி ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வடிகட்டி வச்சு நம்ம இது பண்ணாலும் அந்த கட்டியெல்லாம் போயிடும். இதை நல்லா சிம்லேயே வச்சு ஸ்லோ குக் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வெந்துடும். ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான், ஒரு ரவா கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் கீயுமே விட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி டான்னு செய்கிற மாதிரி ஒரு ஒரு ரெசிபி தான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு வெஜிடபிள் ரைஸ் தான். இதில் இன்றைக்கி வந்து நான் பம்கின் எடுத்திருக்கேன். இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டீம் பண்ணாலும் சரி, இல்லை சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி. அது கூட நம்ம வீட்டில் செஞ்சுருக்க சாப்பாடு இருக்கும்ல, அதையும் ஒரு ஈக்குவல் குவான்டிட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு கொடுத்தீங்கனாலே குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கேரட் ஆட் பண்ணலாம், பீட்ரூட், பொட்டேட்டோ, ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலுமே ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சிம்பிளாக நான் பம்கின் தான் எடுத்திருக்கேன். இது வந்து மோஸ்ட்லி நீங்கள் மதியான டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். செய்கிறதுக்கு பெருசாக நம்ம ஒன்றும் புதுசாக செய்ய வேண்டியதாக இருக்காது, ரைஸ் வச்சே செஞ்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி பொட்டுக்கடலை கஞ்சி தான். ரெண்டே இன்க்ரீடியன்ட் தான், ஆனால் ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு சாப்பிட்ற அரிசி இருக்கும் இல்லையா, அந்த சாப்பாட்டு அரிசி ஒரு ஸ்பூனும் அண்ட் பொட்டுக்கடலையும் ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, கருகிரவே கூடாது. நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமும் நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதையுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு ஃபார்மில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டூ த்ரீ டேஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அண்ட் ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுடரும் அதே மாதிரி தான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு ஸ்லோ குக் பண்ணி அந்த ஒரு கூழ் பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு ஒன் இயர் வரைக்கும் நோ சுகர் நோ சால்ட் சொல்லுவாங்க. பட் நான் என்னோடய பேபிக்கு ஒரு செவன் எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறமா ஒன் பிஞ்ச் சால்ட் வந்து நான் ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இவ்வளோண்டு உப்பு ஆட் பண்ணுறதுனால ஒன்றும் குழந்தைங்களுக்கு பெருசாக அது வந்து அஃபெக்ட் ஆகிடாது. அண்ட் ஸ்வீட்னஸ் சுத்தமாக நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அந்த நேச்சுரலான ஸ்வீட் மட்டும்தான் கொடுக்குறேன். மற்றபடி சுகர் எதுவுமே வந்து எக்ஸ்ட்ராவாக எந்த ஃபார்ம்லேயுமே நான் ஆட் பண்ணலை. ஸோ பாருங்கள், இந்த அளவு நல்லா திக்காக வந்துருச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் ஒவ்வொரு ஃபுட்டுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் கொடுப்பேன். அது மாதிரி இது வந்து நல்லா ஒரு பொரி மாதிரி டேஸ்ட்டில் இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பேபிஸ் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதுலேயும் நீங்கள் ஃபியூ ட்ராப்ஸ் வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு ரெசிபி பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன். கோதுமை ரவையில் ஊற வச்சு பால் எடுத்தும் நீங்கள் இதே இதை நீங்கள் செய்யலாம். நான் வந்து அப்படியே வேக வச்சு அரைச்சி கொடுக்க போகிறேன். ஸோ ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டு இந்த கேரட் தான். ஸோ அதனால் கேரட் நல்லா ஒரு கை அளவு எடுத்துருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் நட்ஸ் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாம் ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். ஸ்லோ குக் பண்ணிங்கனாலே போதும், சீக்கிரமாக வெந்துடும் கேரட்டு. அதுக்கப்புறம் பாதாமில் இருக்க தோலை மட்டும் பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். வேணும் அப்படின்னா வடிகட்டிக்கோங்க. ஏன்னா கோதுமை ரவைங்கிறதுனால அந்த ஒரு உமி மாதிரி இருக்கும்ல மேலே, அது இருக்கலாம். ஸோ கொஞ்சம் சின்ன குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் அதை வடிகட்டிட்டு கூட கொடுக்கலாம், நோ பிரச்சனை.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ இதை அரைச்சோம்னா இந்த ஃபுட்டும் ரெடி. நிறைய ஃபைபர் அண்ட் விட்டமின் ஏ இருக்குது கேரட் யூஸ் பண்ணுறதுனால. பாதாம், நீங்கள் முந்திரி, எது எந்த நட்ஸ் வேணாலுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சிட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபுட்டுமே நல்லா கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். கலர்ஸ்க்கு அட்ராக்ட் ஆகியே கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரைஸ் கூட ஆட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபுட்டு தான் இது. நீங்கள் மத்தியானம் டைமில் ரைஸ் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவி ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் எந்த வெஜ்ஜி வெஜ்ஜீஸ் வேணாலுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு கேரட்டும் பொட்டேட்டோவும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு நீங்கள் கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. சேம் இதை நீங்கள் பீட்ரூட் ப்ளஸ் பொட்டேட்டோ ஆட் பண்ணலாம். இல்லைனா பம்கின் ப்ளஸ் பொட்டேட்டோ ஆட் பண்ணலாம். இல்லைனா வெறும் பொட்டேட்டோவும் பாசிப்பருப்புமே கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும் அண்ட் ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஃபுட்டாகவும் இது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு சிம்மில் வச்சிங்கனாலே சீக்கிரமாகவே வெந்துடும். அதே மாதிரி அதுலேயே உங்களுக்கு கேரட் பொட்டேட்டோவும் வெந்துடும். நல்லா ஸ்லை தின் ஸ்லைஸாக மட்டும் நீங்கள் கட் பண்ணும்போது போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் எந்த அளவு தின்னாக போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இல்லைன்னா பாசிப்பருப்பு வெந்துடும், தண்ணி இருக்காது, ஆனால் காய் வேகாமல் போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இப்போ தண்ணி ஊற்றிட்டு எப்பவும் போல் நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். இதுவுமே கண்டிப்பாக நீங்கள் சிம்மில் தான் வைக்கணும், இல்லைன்னா பொங்கிரும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம வீட்டில் வச்சுருக்க சாதம் ரெண்டு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இதுலேயும் கண்டிப்பாக கீ விட்டு கொடுக்கலாம். ரொம்பவே குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், டைஜஷனுக்கும் சரி வெயிட் கெயினுக்கும் சரி. ஸோ நெக்ஸ்ட் ஃபுட் வந்து ராகி தான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிட முடியும். ஆனால் குழந்தைங்களுக்கு ஒரு அவசியமான சத்து, கால்சியம் ரிச்சான ஒரு ஃபுட் இது. அயனும் உங்களுக்கு இதில் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம வந்து வெறும் ராகியை கொடுக்கறதுக்கு பதிலாக ஸ்ப்ரவுட் பண்ணி கொடுத்தா அது இன்னுமே பெட்டராக இருக்கும். இப்போ நான் வீடியோவில் செஞ்சுருக்கிறது ஸ்ப்ரவுட்டட் ராகி மாவு வச்சு நான் பண்ணியிருக்கேன். இதே வீடியோவில் லாஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்ட்ரா ஸ்ப்ரவுட் மேக்கரை வச்சு ராகி வந்து ஸ்ப்ரவுட் பண்ணலாங்கிறத நான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், அதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நான் ஒரு ஒரு கரண்டி அளவு எடுத்திருக்கேன் மாவு. ஸோ இது பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு கூழ் வந்துட்டு கிண்டும் போதே கட்டி கட்டியாக போகுது அப்படின்னா நீங்கள் நான் ப நான் பண்ணியிருக்க மாதிரியே அப்படியே பண்ணுங்கள். கொஞ்சமாக தான் தண்ணி விடணும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். விட்டுட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அதை நல்லா ஃபைனாக கலக்குனதுக்கப்புறமா பேலன்ஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் வாட்டர் அதிகமாக இருந்தால் தான் கூழ் வந்து நல்லா சீக்கிரமாகவே கெட்டியாக வந்துடும். அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா தெளிவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, எந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்னா ஒரு கட்டி கூட இல்லை. இப்போ நம்ம தேவையான அளவு இதில் நம்ம தண்ணி விட்டுக்கலாம்.
ஸோ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நான் உப்பு போடுறேன்னு நீங்களும் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் டாக்டர் அட்வைஸ் படி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எல்லாத்துலேயும் போட மாட்டேன். சாதம் இந்த மாதிரி கூழ் எது உப்பு இல்லைன்னா அது வாயிலே வைக்க முடியல, ரொம்ப ஒமட்டுற மாதிரி இருக்குன்னா மட்டும்தான் நான் கொஞ்சோண்டு அதில் உப்பு ஆட் பண்ணுறேன். நல்லா வந்து இந்த ராகி கூழ் வந்து நல்லா கெட்டியாக கிண்டிக்கோங்க. ஏன்னா இது கூட நம்ம ஆப்பிள் ஆட் பண்ண போகிறோம். ராகியுமே நீங்கள் டெய்லி பேசஸில் கொடுக்குறீங்க அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் ஆகும். ஸோ அதுக்குமே நீங்கள் ஏதாவது ஃபைபர் ரிச் சேர்த்திங்க அப்படின்னா அது கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கும். நீங்கள் ஆப்பிள் இது கூட கலந்து தான் கொடுக்கணுன்ட்டு கிடையாது. நீங்கள் ராகி கொடுக்குறீங்க அப்படின்னா அன்றைக்கே கொஞ்சம் ஃபைபர் ரிச் ஃபுட்டுமே நீங்கள் ஆட் பண்ணணும். நான் ஆப்பிள் இது கூட சம்டைம்ஸ் கலந்தோம் அப்படின்னா தீரன் வந்து சாப்பிட்ருவான். இல்லைன்னா ஆப்பிள் அவனுக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்காக நான் இதில் கொஞ்சம் கலக்கிறேன். இது நீங்கள் பனானா ஆட் பண்ணலாம், இல்லை மற்ற ஃப்ரூட்ஸுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மற்ற வெஜிடபிள்ஸ்க்குமே கூட நீங்கள் வேக வச்சு அதை வந்து அரைச்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து ஆப்பிளை வந்து ராவாக தான் போட்டு அரைக்க போகிறேன். இது வந்து நான் ஆப்பிள் எப்போ ஸ்டீம் பண்ணாலும் அது எனக்கு புளிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அது நம்மளாலே சாப்பிட முடியல, குழந்தைங்களும் சாப்பிட மாட்டேங்கிறான் நான் கொடுத்தாலுமே. ஸோ அதனால் நான் ராவாக தான் வச்சு அரைக்கிறேன். பட் ஆனால் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குது, அப்போ தான் ஆகுது. நீங்கள் ஆப்பிள் கொடுக்கணும்னா கண்டிப்பாக ஸ்டீம் பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா இதில் அதிகமான ஃபைபர் இருக்கனால குழந்தைங்கனால அந்த ஃபைபரை வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் நம்ம ஸ்டீம் பண்ணி தான் கொடுக்கறது பெட்டர்னு சொல்கிறாங்க. நான் இப்போ நைன் மந்த் ஆகுதுங்கிறதுனால நான் அப்படியே தான் கொடுக்குறேன். அவனுக்கு செட் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே கொடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஹாஃப் ஆப்பிள் மட்டும் நான் இதில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்திருக்கேன். அவ்வளோதான், இந்த ராகி கூழும் ரெடி. இதில் நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்ப்ரவுட்டட் ராகி வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் விலாகில் எடுத்திருந்தேன். ஸோ அந்த கிளிப்பை நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி ஒரு டூ டைம்ஸ் கிட்ட இது பண்ண ட்ரை பண்ணேன். இது நார்மல் ஒயிட் கிளாத்லேயே வச்சாலும் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ட்ரை பண்ணேன், அது வரவே இல்லை. அது வந்து பூச்சி வந்துடுச்சு, அப்புறம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு, அது எனக்கு செட்டே ஆகலை அது. அதுக்கப்புறம் எப்படியாவது செஞ்சு ஆகணும்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த ஸ்ப்ரவுட் மேக்கர் வந்து நான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன்னா அதனால நினச்சி தான் வாங்கினேன். ஆனால் அதே மாதிரி வந்துருச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. டெய்லி வந்து நான் அதை பார்த்துட்டே இருப்பேன், எப்படி அது வந்து முளைக்குதா முளைக்குதான்னு. திடீர்னு பார்த்தா நிறையா முளைச்சிச்சு, சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் நார்மலாக எந்த தானியம் சாப்பிட்டாலும் அதை விட வந்து அதிகமான சக்தி இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிட்டா தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பல மடங்கு வந்து சத்து வந்து அதிகமாக கிடைக்குமா. ஈஸி தான் இதுக்கு. இது நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து க்ரீன் மூங் தாலுமே வந்து நான் ஊற வச்சுருக்கேன், அதுவுமே வந்து கொடுப்பாங்க. இது பேபிக்காக தான் ஃபஸ்ட் ரெடி பண்ணேன். அவனுக்கு வந்து ராகி, இது வந்து ராகி ஆக்சுவலாக தெரியுதா, ராகி ராகி பவுடர் வந்து செய்யலாம். ஜஸ்ட் ட்ரையல் பார்க்கலான்னு கொஞ்சமாக ரெடி பண்ணப்பட்டாலும் சூப்பராக வந்திருக்குது. நார்மல் ஒயிட் கிளாத்லேயே வந்து ஊற வச்சுட்டு கட்டி வச்சா வரும்னு நினைக்கிறேன். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு எனக்கு தெரியல.
மேபி அது வந்து நான் கொஞ்சம் லூஸாக கட்டிட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் அது ஒழுங்காக வரலன்னு நினைக்கிறேன். டைட்டாக கட்டணும்னு நினைக்கிறேன். பட் இது செம்ம ஈஸியாக இருக்குது அண்ட் மெஸ்ஸி ஆகலை. அப்புறம் பார்க்குறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. துணியெல்லாம் கரையாகும் நீங்கள் அந்த மாதிரி இது பண்ணும்போது. இதெல்லாம் எனக்கு ஆகலை. ஸோ இது நல்லாயிருக்கு. இது வேணுங்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட் கூட கொஞ்சம் கம்மி தான். அமேசான் லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஸ்ப்ரவுட் மேக்கர் வந்து நான் அமேசான் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டூ டூ த்ரீ லேயர்ஸ் இருக்குது, டூ லேயர்ஸோடது இருக்குது, த்ரீயோடதுமே இருக்கும். ரொம்ப சிம்பிள். கீழே வந்து நீங்கள் வந்து வாட்டர் வச்சுக்கணும், மேலே வந்து ரெண்டு இதில் நீங்கள் ஒவ்வொரு இதில் ஒவ்வொன்றும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒன் டேலேயே வந்து மூங் தால்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ப்ரவுட் ஆகி வந்துருச்சு. ராகி மட்டும் ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு. உங்களுக்கு அதை வளரதை பார்க்கும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ராகி நான் செய்யும் போது பார்த்துருக்கலாம் நீங்கள், நல்லா டார்க் கலரில் இருந்திருக்கும் அந்த ராகி. காரணம் இந்த இதெல்லாம் உங்களுக்கு காய வைக்கும் போது உங்களுக்கு நல்லா டார்க் ஆகிடுது. ஸோ அதனால தான் இதோட சத்து ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் போது ஒரு குட் ஃபுட் சோர்ஸ்ன்னு சொல்லலாம் இதை. கண்டிப்பாக நீங்களுமே இதெல்லாம் வெறும் ராகியாக நீங்கள் ராகி மால்ட்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரிய பேபிஸாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கட்டியும் வைக்கலாம் துணியில். பட் இது கொஞ்சம் மெஸ்ஸி ஆகாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் நீட்டாக இருக்குது அண்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மோஸ்ட்லி இது கூட வந்து நான் ஆப்பிள் யூஸ் பண்ணி தான் இப்போதைக்கு ராகி ஆப்பிள் தான் கொடுத்துட்ருக்கேன். தீரனுக்குமே இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா மூங் தாலும் இதே மெத்தடில் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஒரே நாள் தான், ஒரு நைட்லேயே பார்த்திங்கன்னா சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகி வந்துருச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அண்ட் கமெண்ட்டில் கொஞ்சம் கூட இன்ட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, புதுசாக எங்களை பார்க்குறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஹாயாவது சொல்லுங்கள் ப்ளீஸ். இது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு எந்த மாதிரியான பேபி ரிலேட்டட் வீடியோ வேணும் அப்படின்னாலும் வந்து கேளுங்க, நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சது நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நெ நெக்ஸ்ட் வந்து food recipes எது மாதிரி டைப்பில் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ அதிரனுக்கு நைன்த்து மந்த் போயிட்டுருக்கு. ஸோ இனிமேல் டென்த்து மந்த்லேருந்து கொஞ்சம் வேறு மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே நான் ஆட் பண்ண போகிறேன். அண்ட் ஃபிங்கர் ஃபுட்ஸுமே அவனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். எல்லாமே நான் வந்து என்னோட vlogல வந்து ஆட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.